மாதமோ தை மாதம், மாதத்திற்கே அழகு. தமிழனின் பெருமை மிகு இம்மாதம் பேரழகு. பெண்கள் அதிகாலை எழுந்து கோலமிடுதல் மிக அழகு. ஆண்கள் வெண்மை நிற ஆடை அணிந்து வருவது மிக பேரழகு. புது நெல் அறுவடை செய்த புது அரிசி அழகோ அழகு. பெண்கள் புதுப்பட்டாடை அணிந்து புதுப்பானை கொண்டு Pongal வைப்பது மிக பேரழகு. Pongal பொங்கி வருவது மிக அழகு. செங்கரும்பு சுவை இனிது, அதன் நிறமோ அழகோ அழகு. காளைகள் கொம்பு சீவி வர்ணம் தீட்டியது மிக அழகு. உலகமே பறைசாற்றும் ஜல்லிக்கட்டுக்கோ வீரமே அழகு. ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு தங்கள் வீரமோ பேரழகு. உழவன் உழுதும் நிலமோ அழகோ அழகு. சேற்றில் உழைக்கும் உழவனால் சேற்றுக்கே அழகு. நம் உணவுக்காக உழைக்கும் உழவனுக்கு கோடான கோடி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சமர்ப்பிப்போம். MAKKALIN MARUPAKKAM channel மூலியமாக இன்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.